ஒரு பெண் தன்னோட உதிரத்தை போக்குறதுக்காகவோ உதிரத்தை துடைக்கிறதுக்காகவோ அதுக்காக டாக்ஸ் கட்டுறது வந்து எந்த அளவுக்கு கரெக்டான ஒரு விஷயங்கிறது தெரியல. எங்களோட போராட்டமும் அதை நோக்கி தான் போயிட்டு இருக்கு. ஜீரோ டாக்ஸ் பண்ற வரைக்கும் நாங்க இதை போராடிட்டு இருப்போம். காலையில எங்களோட பிளான் வந்து பாத்தீங்கன்னா நைன் ஓ கிளாக் இருந்தது. செவன் தேர்ட்டிக்கு நாங்க இங்க ரீச் ஆகும் போதே வந்து பாத்தீங்கன்னா இங்க ஆல்ரெடி நிறைய போலீஸ் இருந்தாங்க. நாங்க ஆல்ரெடி ஃபார்ம்ல எல்லாம் பெர்மிஷன் வாங்கிட்டு லெட்டர்லாம் வாங்கிட்டு கமிஷன் வரைக்கும் போயிட்டு தான் வந்தோம். பட் இங்க வந்து சடனா வந்து எல்லாம் வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணதுக்கு அப்புறம் பந்தல் போடக்கூடாது, சேர்ஸ் போடக்கூடாது அப்படின்னாங்க, மைக் வைக்க கூடாது அப்படின்னாங்க. நாங்க நிறைய போராடி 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 கடைசியில மைக் ஸ்பீக்கர்ஸ் மட்டும் அலோவ் பண்ணாங்க. பேனர் ஒன்று வந்து பாத்தீங்கன்னா ரெடி பண்ணியிருந்தோம். அது எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பெண்ணு வந்து தன்னோட உதிரத்தோட உட்காந்துருப்பா. அதுல ஒரு வந்து கை வச்சுட்டு டாப் டாக்ஸிங் பீரியட்ஸ் அப்படின்ற உதிரத்தோட இருக்கும். அது வைக்க கூடாது, அது ஆபாசமா இருக்கு, நீங்க சென்சார் போர்டு கிட்ட போய் பர்மிஷன் வாங்கிட்டு வாங்க இப்படி எல்லாம் சொன்னாங்க. நாங்க என்ன பண்ணோம், இதுக்கப்புறம் சென்சார் போர்டு போய் இவங்க பின்னாடி ஓடிட்டு இருந்தா நம்ம வந்த நோக்கம் போயிடும் அப்படின்றதுக்காக அதை கீழே விரிச்சு எங்க பெண்கள்லாம் அது மேலேயே உட்கார்ந்தா இப்ப போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பேனர்ல வந்து அவங்களுக்கு வந்து ஆபாசமா தெரிஞ்சுதான். ஒரு பீரியட்ஸ்ங்கிற ஒரு விஷயம் வந்து எப்படி வந்து ஆபாசமா தெரியுதுங்கிறது தெரியல. ஒரு பெண் வந்து தன்னோட உதிரத்தை வந்து சிந்தறதுனாலதான் ஒவ்வொரு மனுஷனும் இங்க பிறக்கிறான் அப்படிங்கிற ஒரு ரியாலிட்டி வந்து இங்க யார் யாருக்கு எப்பெல்லாம் புரியுதோ அப்பதான் இது ஒரு வன்கொடுமையில இருந்து பெண்கள் மீள்வாங்க அப்படிங்கறத நாங்க நினைக்கிறோம்.
விமன்ஸ் யூஸ் பண்ற சானிட்டரி நாப்கின்ஸ்க்கு டுவெல் பர்சன்டேஜ் ஆஃப் டாக்ஸ் கொடுத்திருக்காங்க. எங்களுக்கு ஜீரோ பர்சன்டேஜ் ஆஃப் டாக்ஸோட வந்து சானிட்டரி நாப்கின் இஷ்யூ பண்ணுங்க அப்படின்றத எங்களோட முதல் குறிக்கோளா இருந்துகிட்டே இருக்கு. நிறைய பேர் கேள்வி கேட்கலாம், பதிமூணு புள்ளி அஞ்சுல இருந்து இப்ப பன்னெண்டு சதவீதமா குறைஞ்சிருக்கு, குறைஞ்சிருக்கிறதுக்கு எதுக்கு நீங்க வந்து போராட்டம் பண்றீங்கன்னு சொல்லிட்டு கேட்கலாம். எங்களோட முதல் கேள்வி என்ன அப்படின்னா வந்து நீ எதுக்கு முதல்ல டாக்ஸ் சானிட்டரி நாப்கின் மேல போடுறீங்க அப்படின்றதுதான். ஏன்னா குங்குமம் அப்படின்றதுக்கு ஜீரோ பர்சன்டேஜ் ஆஃப் டாக்ஸிங் போடுறாங்க. இன்னைக்கு மக்கள் தொகையில இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு குறிப்பிட்ட ஏரியால ஒரு இருபத்தஞ்சாயிரம் பேர் பெண்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்க. அந்த இருபத்தஞ்சாயிரம் பேர் பெண்கள்ல ஒரு இருபதாயிரம் பேர் வந்து குங்குமம் யூஸ் பண்றாங்க. அவங்களுக்கே வந்து டாக்ஸ் ஃப்ரீ கொடுக்கறப்போ இந்த சானிட்டரி நாப்கின்றது ஒவ்வொரு பெண்ணுக்குமே வந்து அத்தியாவசியமானது. அந்த ஒரு விஷயத்துக்கு நீங்க டாக்ஸ் போடுறதை எங்களால எப்படி இது பண்ணிக்க முடியும்? அவங்க சொல்லலாம் பஞ்சு வருது, அதுக்கான ப்ராடக்ட்ஸ் எல்லாம் இருக்கு, அதுக்கான வரிகள்லாம் போட்டு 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 உங்களுக்கு வந்து பன்னெண்டு புள்ளி டாக்ஸி வந்திருக்கு, உங்களுக்கு எப்படி ஃப்ரீயாவே கொடுக்க முடியுமான்னு சொல்லிட்டு எஸ் ஃப்ரீயாவே கொடுக்கணும்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்ல இருந்து ஃப்ரீயா கொடுக்குறாங்க. ஃப்ரீயா கொடுக்கறத வந்து சரி ஓகே நம்ம வந்து யூஸ் பண்ணாம அந்த விஷயத்தை பத்தி பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணவங்கள்ட்டையும் பேசணும், இல்ல யூஸ் பண்ணி பாக்குறதுக்காக நாங்களும் வாங்கணும். ஒரு பெண்ணா அந்த வலி வந்து புரியும். அதுல வச்சோம்னா உங்களோட பீரியட் பிளட் ஒரு துளி கூட வந்து அப்சர்வ் ஆகவே ஆகாது. அப்ப வைக்கிறதும் வைக்காததும் ஒண்ணுதான். கீழே வந்து கீழே லீக் ஆகுறது சைட்ல லீக் ஆகும், அவ்வளவுதான். ஒரு அந்த வலியோ இல்ல அந்த ஒரு அன்கம்ஃபர்டபுள்ஸோ எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியாது. அப்ப எனக்கு ஒரு விஷயம் தேவையாக இருக்கிறப்போ அது எவ்வளவு வரியா இருந்தாலும் நான் வாங்கித்தான் ஆகணும்ன்ற கட்டாயத்திற்கு வந்து நாங்க தள்ளப்படுறோம். அப்படி ஒரு விஷயத்துக்கு வந்து நாங்க போக வேணாம் அப்படின்றதுக்காக தான் இன்னைக்கு இந்த ப்ரொடெஸ்ட் எடுத்துக்கிட்டே இருக்கோம்.
பாக்குறீங்க, நிறைய இடத்துல நம்ம ஸ்டால் போட்டுட்டு இருக்கோம், நிறைய அவேர்னஸ் கொடுத்துட்டு இருக்கும்போது பெண்களை விட ஆண்கள் நிறைய வந்து தயங்காம கேட்கிறாங்க. அந்த அவேர்னஸ் வந்து இந்தியாவில வந்து தமிழ்நாட்டுல ரொம்ப அதிகமா இருக்கு.
அடுத்த கட்ட போராட்டம்ன்றது கிடையாது. ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே வந்து டாக் பீரியட்ஸ் சொல்லிட்டு எங்க டீம் வந்து ஒரு இது வச்சோம். அப்ப வந்து ஒரு விஷயம் என்ன முடிவு பண்ணோம் அப்படின்னா வந்து மாதவிடாய் அப்படின்னு ஒரு விஷயத்த வந்து ஒரு அசுத்தமான ஒரு விஷயம் பாப்பா பார்க்காம தீட்டா ஒரு விஷயமா பார்க்காம என் உடல்ல ஏற்படக்கூடிய ஒரு மாற்றமா பார்க்கணும் அப்படின்றத ஒரு இதுதான் போயிட்டு இருக்குது. அதுக்கான காரணம் என்னன்னா, இப்ப உங்களுக்கு ஒரு ஆண்மகனுக்கு வந்து மீசை வளர்றது வந்து ஒரு பெரிய விஷயமா பாக்குறது இல்ல. ஆனா என்னோட நான் வயசுக்கு வரதுக்கு முன்னாடி என்னோட மார்பகங்கள் பெருசாகிறதோ இல்ல எனக்குள்ளார ஏற்படுற மாற்றங்களையோ வந்து இந்த சமூகம் வந்து காம பார்வையில பாத்துக்கிட்டே இருக்கு.
பண்ண முடியுதா? எப்பவுமே மூணு நாள் பேசுறோம், ஆனா அஞ்சு நாள் இருந்தது, அஞ்சு நாள் இருந்தது சரி. ஏன் மூணு நாள் குறைஞ்சிச்சு?
காம பார்வைன்றது வந்து ஒரு எல்லாரையும் சொல்லல, சில பேர் வந்து அப்படி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஏன் வந்து இரகுலர் பீரியட்ஸ் வந்துச்சு?
அதுக்கான காரணம் ஒரு எட்டாவது ஒன்பதாவது படிக்கிறப்ப ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம் சொல்லிட்டு புத்தகத்துல வருது.
யாராவது பேச முடியுமா அதை பத்தி? யாருக்கா தெரியுமா உங்களுக்கு? இங்க இருக்கிற பெண்களுக்கு யாருக்கா தெரியுமா?
அந்த புத்தகத்துல வரத யாருமே ஆணையும் பெண்ணையும் சமமா வச்சு கத்து கொடுக்கறது கிடையாது.
நம்ம வாழ்க்கை முறையே மாறிடுச்சு. எல்லாமே ஃபாஸ்ட் ஃபுட், ஃபாஸ்ட் ஃபாஸ்ட் ஃபாஸ்ட், எல்லாமே ஃபாஸ்ட்.
நீ போய் தனியா படிச்சுக்கோ, நீ போய் தனியா படிச்சுக்கோ, இதை படிச்சுக்கிறது. அதுக்கான விதை எங்க விதைக்கப்படுதுன்னா அந்த இடத்துலதான் விதைக்கப்படுதுன்னு நாங்க நினைக்கிறோம்.
ஏன் அதை வந்து நம்ம வந்து ஒரு கிளாத் வச்சு அந்த அளவுக்கு யூஸ் பண்ண முடியாது.
ஏன்னா ஒரு மாதவிடாய்க்கும் உடல் உறவுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு.
அது நமக்குள்ளே ஒரு விடக்கூடிய இதை நம்ம என்ன பண்றது?
மாதவிடாயையும் உடல் உறவையும் ஒன்னா சேர்க்கறதுக்கான காரணம் தான் இவ்வளவு விஷயத்துக்கு இந்த இடம் இங்க வந்து நின்னுட்டு இருக்கு நினைச்சிட்டு இருக்கோம்.
நம்ம அம்மா
அப்ப மாதவிடாய்னா என்ன, உடல் உறவுனா என்ன, இது ரெண்டுத்துக்குள்ள வித்தியாசத்தை வந்து நாங்க அங்க இருந்து ஆரம்பிக்கணும்னு சொல்லி நினைச்சோம். இன்னைக்கு பல பேர் வந்து இந்த டீம்ல இருந்து பீயிங் விமன் அப்படின்னு ஒரு செஷன் ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். அதுக்கான மெஜி மெயின் அஜெண்டா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வந்து ஸ்கூல்ஸ்லயும் காலேஜஸ்லயும் ஸ்கூல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட ஏஜ்க்கு மேல இருக்கிறவங்களுக்கு இப்போ ஒரு நான் ஒரு பன்னெண்டு வயசு பிள்ளை, நான் பதிமூணு வயசுல போயிட்டு நான் பியூபர்ட்டி அடைய போறேன் அப்படின்னா அதை பத்தின ஒரு மன ரீதியாவும் சரி உடல் ரீதியாவும் சரி என்ன நானே ஒரு ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். எனக்கு வரப்போகுது இந்த வயசுல எனக்கு வரக்கூடிய இது ஒரு சாதாரண ஒரு விஷயம் தான், இதை நான் பயப்படுறதுக்கு எதுவுமே கிடையாது, நான் அழக்கூடியதுக்கு எந்த விஷயமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை ஏற்படுத்தணும். அந்த விஷயங்களை ஏற்படுத்திக்கிட்டு இருந்துகிட்டே இருக்கும்.
கம்பெனி வேலை பார்க்குறேன், என் ஓப்பனாவே சொல்றேன், சர்டிஃபிகேட் நெட்ஒர்க்ல வேலை பார்க்குறேன்.
இதுக்கப்புறம் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்ல இருக்கவங்க கிட்ட இதை பத்தி என்ன பண்றோம் அப்படின்னா வந்து ஜெண்டர் சென்சிடைசேஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்.
என் கூட இருக்கிற ப்ரொடியூசர்ஸ் வந்து நிறைய பேர் ரொம்ப டென்ஷனா இருக்கும்போது சோகமா வந்துட்டு இருக்காங்க.
உனக்கு ஒரு மாற்றம் வர மாதிரி ஒரு ஆணுக்கு ஒரு மாற்றமும் வரும். ஆனா ஆணோட மாற்றம் வந்து மறைக்கப்படுது, பெண்ணோட மாற்றம் வந்து தீட்டா பார்க்கப்படுது.
என்ன மாச்சுன்னா ஐயா வலிக்குதுடா அப்படின்னா, சரி ஓகே ரெஸ்ட் எடுத்துக்கோ.
தீட்டுன்னு சொல்லி சொல்றாங்கன்னா பத்து மாசமா அந்த தீட்டை அடக்கி வச்சுதான் நீ ஒரு குழந்தையா பிறக்கிற.
முடியவே முடியாது அவங்களால.
அப்போ அந்த பிறக்கக்கூடிய எல்லா குழந்தைகளுமே தீட்டால உருவானதுதான்.
போய் சரி ஏன் போய் லீவ் கேட்க வேண்டாம், லீவ் கேட்டு வீட்டுல ரெஸ்ட் எடுக்க வேண்டியதுதானே அப்படின்னு கேட்டா, இருக்கிற லேடிஸே வந்து இதை புரிஞ்சுக்க மாட்டாங்க, லீவ் இல்லை இதுல உனக்கு லீவ் கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்கறாங்க.
தண்ணி தெளிக்கிறதுனால அது புனிதம் ஆக்கிடாது அப்படின்ற ஒரு விஷயம் தான். இதோட அடிப்படை ஏன் அங்க இருந்து நாங்க ஸ்டார்ட் பண்றோம் அப்படின்றதுக்கான ரீசன், ஒரு ப்ரொடெஸ்ட் சொல்லி வச்சோம்னா இன்னைக்கு காலையில ஏற்பட்டதை நீங்களே பாத்துருப்பீங்க.
யாருக்கெல்லாம் இதுல யாருக்கெல்லாம் லீவ் வேணும் அந்த டைம்ல?
ஒரு பேனர் வைக்கிறதுக்கு கூட எங்களுக்கு இது கிடையாது.
எத்தனை பேருக்கு லீவ் கொடுத்தா கம்பெனில லீவ் கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப சந்தோஷப்பட சொல்லுவாங்க.
முறைப்படி நாங்க வாங்கின அந்த ஒரு அப்ரூவல் லெட்டர் என் கையில இருந்துமே எங்களை வந்து சரியா பண்ண விடல.
எத்தனை பேர்? எவ்வளவு பேர் தான்? நாலு பேர் தானா?
இத்தனை பெண்கள் இங்க வந்திருக்கிறாங்க, ஒரு குறிப்பிட்ட ஒரு ஜெயிலுக்குள்ள போற மாதிரி தான் நீ ப்ரொடெஸ்டே பண்ணணும், இதுதான் பேசணும், இதுதான் பேசக்கூடாது, இதுதான் நீ செய்யணும்ன்ற அளவுக்கு வந்து எங்களுக்கு கட்டாயம் நேர்ந்துட்டு இருக்கு.
சரி, காலேஜ்ல லீவ் கொடுக்குறாங்க, அபிஷியலா லீவ் கொடுக்குறாங்க, எடுத்துக்கலாம், காலேஜ் three to five days leave எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னா
இன்னைக்கு இவ்வளவு பெண்கள் இருக்கிறாங்க, ஒரு பெண்களுக்கு வந்து அது அருவருப்பா தெரியாத ஒரு விஷயம்.
ரொம்ப ஆச்சரியப்படுறீங்க.
ஒரு போலீஸ் ஆபீசர் வந்து சொல்றாரு எனக்கு இது பிடிக்கல அதனால நீங்க வைக்க கூடாதுன்னு சொல்றாங்க. தனிநபருக்கு உங்களுக்கு பிடிக்கல, ஆனா இங்க இருக்கிற ஒரு பொண்ணு கூட அதை தவறா பாக்கல.
இது ரொம்ப அவசியம். லீவு வந்து ரொம்ப அவசியம்.
ஏன்னா அவளோட உடலையே வந்து அவ காட்டுறது வந்து அப்படி பாக்கல.
அது தீட்டா மாத்துறது ஒரு கலை. அது ஆக்சுவலா தமிழர்கள் வந்து ரொம்ப புத்திசாலிகள், எல்லா வேலையுமே புத்திசாலிகள்.
இதே வந்து ஒரு செக்ஸ் டியூப்லயோ இல்ல வேற ஏதோ ஒரு சேனல்லயோ போயிட்டு நீங்க உடல் உறவை பத்தி பாக்குறது வந்து தப்பா தெரியலன்றப்போ என் மாதவிடாயும் என் மாதவிடாயோட உதிரத்தை மட்டும் நீங்க தீட்டா பாக்குறது எந்த விதத்துல நியாயமாகும்ன்றதுதான் எங்களோட கேள்வியா இருக்கு.
அதை தீட்டா மாத்துறது ஒரு சில சாதிய சக்திகள் வந்து வெளியில இருந்து வந்து உள்ள புகுந்ததுனால அது தீட்டா மாறிச்சு. ஆக்சுவலா தமிழர்கள் வந்து அந்த டைம்ல சமையலறையில இருந்து சாமியறை மிகவும் போகக்கூடாது.
இன்னைக்கு காலையில எங்களுக்கு ரொம்ப வருத்தம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இதை வந்து தப்பு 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 தப்புன்னு சொல்லிட்டு எங்களை ஆரம்பத்துல இருந்ததுல இருந்து ஓடிக்கிட்டு இருந்தவங்க கிட்ட ஒரே ஒரு கேள்விதான் கேட்டோம், இது தப்பு, நீங்க இங்க வைக்கிறது சரி கிடையாது, நீங்க இந்த பேனர் வைக்கிறது எங்களுக்கு பிடிக்கலன்னு ஒரே ஒரு இடத்த கைப்பட எழுதி கொடுங்கன்னு சொல்லி கேட்டோம்.
ஏன்னா ஒரு சின்ன அசைவுல இங்க இருந்து சின்ன விஷயம் உருவாக்க நிறைய பேர் நல்ல ஃபுட்டு சாப்பிடணும் அப்படின்னு உருவாக்கப்பட்டது. அதுக்கப்புறமா அது வந்து மாறி போச்சு. அந்த சூழ்நிலையை நம்ம பின்னாடி கொண்டு வருவோம். ஏன்னா இன்னைக்கு வந்து மூளைக்கு மூளை வந்து ஆஹ் கருணாகரன் மையம் வந்து ரொம்ப அதிகமா இருக்குது.
அவங்க கைப்பட எழுதி கொடுக்கறதுக்கு தயாரா இல்ல. நீங்க இங்க ப்ரொடெஸ்ட் பண்ணணுமா வேணாமா, இந்த ஒரு மணி நேரமாவது உங்களுக்கு வேணுமா வேணாமான்னு சொல்லி எங்களை மிரட்டி அனுப்பிச்சு எங்களை வந்து இது பண்றதுக்கு பாத்துக்கிட்டு இருக்காங்க.
ரெவல்யூஷன் ஆனா நீங்க எனக்கே தோட்டம் இருக்கும்போது தெரியல, அவனை போய் எனக்கு டெஸ்ட் தெரியும் பண்ணிக்கோங்க அப்படின்னு கேட்கறான்.
பட் இருந்தும் இதை நாங்க ஒரு விஷயத்துல மட்டும் தெளிவா இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, இன்னைக்கு கூட்டம் கம்மியா இருந்தாலும் எங்களோட நோக்கம் வந்து ரொம்ப தெளிவா இருக்கு.
இந்த மாதிரி சூழ்நிலை மாறி போனதுக்கு காரணம் என்ன? நம்ம ஃபுட்டு மாறி போச்சு, உணவு மாறி போச்சு, நம்ம நம்ம எடுத்துக்கிற நேச்சுரல் மாறி போச்சு.
இருக்கிற ஐம்பது பேரா இருந்தாலும் என்ன நடந்தாலும் தெளிவா ஐடியாலஜியோட இருப்பாங்கன்னு சொல்லிட்டு இப்படி இத பத்தின தெளிவான புரிதலோட ஐடியாலஜியோட இருக்கக்கூடிய நபர்கள் பத்து பேரா இருந்தாலும் போராட்டங்கள் வலுவா தொடர்ந்துகிட்டே தான் இருக்கும்.
அதுல இருக்கிற சூப்பர் அப்சார்பர் மெட்டீரியல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நீங்க எந்த வைக்கும் போது அதுல இருக்கிற எல்லா நலவையும் இழுத்து மோசமாக்கி உங்களுக்கு அந்த ரேஷஸ் முதல் அந்த மார்பக புற்றுநோய் வரைக்கும் எல்லாத்தையுமே கொண்டு வருது.
இப்படி வலுவானவர்களை கிரியேட் பண்ணணும் அப்படின்றதுனால பெரிய அளவுல ப்ரொடெஸ்ட்ன்ற மாதிரி போகாம கல்லூரிகளிலும் பள்ளிகளிலும் அவங்களுக்குள்ளார இருக்கிறது வந்து இது ஒரு அவேர்னஸ் சொல்ல முடியாது, இது ஒரு புரிதல், அவங்கள பத்தி அவங்களே புரிஞ்சுக்கணும்.
இது நிரூபிக்கப்பட்ட உண்மை.
அந்த மாதிரியான செஷன்ஸ் மூலியமா தான் எங்களோட அடுத்த கட்ட அறப்போராட்ட வழியா போயிட்டே இருக்கு.
ஆனா அதை எதுவுமே கவர்மெண்ட்டும் சொல்லாது, தன்னார்வலர்களும் சொல்ல மாட்டாங்க.
என்னைக்கு வந்து ஒரு ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் வந்து இது தவறு இல்லைன்னு சொல்லிட்டு உணர்ந்து வராங்களோ அன்னைக்கு நாங்க கூப்பிட வேணாம், ஒட்டுமொத்தமா வந்து அவங்களும் சப்போர்ட் பண்ணுவாங்க.
எந்த எந்த ஸ்டேட்லயோ இல்லை மினிஸ்டரோ வந்து நீங்க உறுதிக்கு கோவில் போகலாம், துண்ணலாம், நீங்க என்ன வேணாலும் போகலாம் அப்படின்னு சொல்றாங்க.
எவ்வளவு தடைகள் வந்தாலும் அதை உணர்த்து வந்து நாங்க இது பண்ணிக்கிட்டே இருக்கோம்.
அந்த டைம்ல உங்களால அப்படி பண்ண முடியுமா?
எங்களோட முக்கியமான குறிக்கோள் இன்னைக்கு gst ஃப்ரீ நாப்கின்ஸ் எங்களுக்கு வேணும் அப்படின்ற ஒரு விஷயம் தான்.
அந்த நேரத்தில் இருக்கிற வலியை நான் என் மனைவி மூலமா உணர்ந்துக்கிட்டேன்.
காண்டம் கூட எல்லாரும் கம்பேர் பண்றாங்க, அந்த கம்பேரிசன் நாங்க வைக்கவே இல்லை.
நான் லீவ் போடுறேன். அப்போ நான் பெருமையா சொல்லிக்கிறேன், என்னோட மனைவிக்காக நான் லீவ் போடுறேன்.
ஏன்னா காண்டமுக்கு ஜீரோ பர்சன்டேஜ் பண்றதுக்கான நோக்கம் வந்து வேற.
அந்த டைம்ல ஃபர்ஸ்ட் டே நான் லீவ் போடுறேன். லீவ் போட்டு என் மனைவிக்கு வந்து ரெஸ்ட் கொடுக்குறேன்.
நம்ம பாப்புலேஷன் அதிகமாயிட்டு இருக்கு, ஹெச்ஐவில முன்னுக்கு வந்துட்டு முன்னாடி போயிட்டு இருக்கோம், அதனால அவங்களுக்கு போட்டாங்க.
என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் புஷ் பண்றேன்.
அதை நாங்க கம்பேர் பண்ணவே இல்லை.
என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் வேலை செய்யறேன் வீட்டுல.
ஆனா பதஞ்சலி ப்ராடக்டா இருக்கும், சரக்கு இருக்கட்டும், என்ன தண்ணி அடிக்கிறாங்க அதுக்கா இருக்கட்டும், இல்ல குங்குமமா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்களுக்கு நீ ஜீரோ பர்சன்டேஜ் கொடுக்கறப்போ எங்களோட நாங்க எங்களோட தேவைகளுக்கு நீங்க எதுக்கு வரி செலுத்துறீங்கிறதா, என் அம்மாவோட உதிரத்தை நீங்க வரி கேட்கற மாதிரி அந்த காலத்துல முளை வரின்னு சொல்லி போட்ட மாதிரி இன்னைக்கு இன்டைரக்டா நீங்க ஏதோ ஒரு விஷயத்தை எங்க மேல திணிக்கிறதுக்காக இதெல்லாம் பண்றீங்களோ அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு தோணுதுன்ற ஆதங்கம் எங்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கு.
இதை எல்லா ஆண்களும் செய்யணும். நம்ம வீட்டுல சகோதரிகள் இருக்கிறாங்க, அம்மா இருப்பாங்க, இல்ல நம்ம மனைவி இருப்பாங்க. இதை வந்து நம்ம செஞ்சோம்னா அதுதான் பெரிய சப்போர்ட் நான் நினைக்கிறேன். சரி, நம்ம அதை பண்ணலாமா? நம்ம ஹெல்த் மேல மற்றவங்க அக்கறை காமிச்சோம்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். என் மனைவி ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. நான் அப்படி பண்ணும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இது எல்லாரும் பண்ணா ரொம்ப நல்லா இருக்கும்.
இலவச நாப்கின் அப்படின்றத நீங்க தரமா கொடுத்தீங்கன்னா அறுபது சதவீத போட்டாலும் நாங்க சானிடரி நாப்கின் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை.
சீக்கிரமா வந்து மனைவி வந்து பிரசவிக்க வேண்டாம், எனக்கு வந்து டாக்டர் மூலமா சொல்லிட்டு நம்மளோட பிராண்ட் நாமளே உருவாக்கணும்.
ஏன்னா சானிடரி நாப்கின் ஒரு லக்ஸூரியஸ் திங்னு எங்களுக்கு கமெண்ட் வந்துகிட்டே இருக்கு.
நம்ம துணி வாங்கி நாமளே தைச்சு நாமளே படிப்போம்.
துணி வச்சுட்டு போங்க, இலவசமா கொடுக்குறாங்களேன்னு.
அவங்க வந்து ஃப்ரீயா இருக்காங்க, யாரும் இருக்காங்க. ஏன்னா எல்லாருக்கும் இப்போ வந்து நம்ம ரைட்ஸ் தான் நம்ம கட்ட வேண்டியது இருக்கு.
இலவசமா கொடுக்கக்கூடிய தரமா கொடுங்க, நாங்க இந்த மாதிரி எதுக்கு கேட்க மாட்டோம்.
ஆனா நாடு உருவாக்குற கவர்மெண்ட் நமக்காக வேலை செய்யாம யாருக்கும் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
ஒண்ணு தரமான நாப்கினை நீ ஃப்ரீயா கொடு, இல்ல gst ஃப்ரீ நாப்கினை கொடு. இதுதான் எங்களோட கோரிக்கை.